ஜனாதிபதி மற்றும் பிரதமர் பாராளுமன்றத்திற்கு வரக்கூடிய நேரத்திலே வரலாற்றிலே கடந்த காலங்களிலே இடம்பெற்ற முப்படைகளின் மரியாதை அணிவகுப்புகள், அதே போன்று மரியாதை வேட்டுக்கள் இப்படி ஒன்றுமே நடைபெறவில்லை. சட்டம் அனைவருக்கும் சமனானது.
හැම දෙනාම නීතියට යටත්ව සිටිය යුතුයි.
ஜனாதிபதியும் அதற்கு ஏதோ பதிலளித்தது எமக்கு திரையிலே காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் என்ன விடயம் என்பது தெரியாது.
இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். நானும் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன்.
வரலாற்றை நான் தேடி பார்த்தேன். ஒரே ஒரு மௌலவி முதல் தடவையாக பாராளுமன்றம் சென்றிருந்தார். அது அஷேக் முனீர் முலஃபர் அவர்கள் பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Short News வழங்கும் மற்றும் ஒரு டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் திகதி வியாழக்கிழமை. இன்று இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை ஒரு தொகுப்பாக உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். அந்த வகையிலே இன்று இலங்கையர்கள் மாத்திரமல்லாமல் சர்வதேசம் எதிர்பார்த்த மிக முக்கியமான செய்தியாக 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு அமைந்திருந்தது. வரலாற்றிலே என்றும் இல்லாத அளவுக்கு பல வித்தியாசங்களோடு இம்முறை 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. குறிப்பாக இந்த முதலாவது அமர்வை பற்றி பேசுவதாக இருந்தால், ஜனாதிபதி மற்றும் பிரதமர் பாராளுமன்றத்திற்கு வரக்கூடிய நேரத்திலே வரலாற்றிலே கடந்த காலங்களிலே இடம்பெற்ற முப்படைகளின் மரியாதை அணிவகுப்புகள், அதே போன்று மரியாதை வேட்டுக்கள் இப்படி ஒன்றுமே நடைபெறவில்லை. எளிமையாக சாமாக ஜனாதிபதியும் பிரதமரும் பாராளுமன்றத்திற்கு வந்திருந்தார்கள். ரொம்பவே மெச்சத்தக்க விடயமாக இப்போது அனைவரும் அந்த விடயத்தை பகிர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் சமூக வலைத்தளங்களிலே. அது மாத்திரமல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்திற்கு வந்த அந்த காட்சி குறிப்பாக இலங்கை வாழ் மக்களுடைய அன்பை ஆதரவை பெற்றிருக்கின்றது. அவர் தானாகவே அவருடைய வாகனத்தில் இருந்து இறங்கி கதவை திறந்து கதவை மூடிவிட்டு அப்படியே பாராளுமன்றத்திற்கு வந்த அந்த காட்சி இப்போது சமூக வலைத்தளங்களிலே வைரலாக பகிரப்பட்டு வருகின்றது. உண்மையிலே வரலாற்றில் நாங்கள் இப்படியான நிகழ்வுகளை கடந்த காலங்களிலே காணவில்லை. எனவே இது ஒரு புதிய மாற்றத்திற்கான ஆரம்பமாக இருக்கும் என்றெல்லாம் சமூக வலைத்தளங்களிலே எங்களுடைய ரசிகர்கள், நேயர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று ஜனாதிபதியின் அக்கிராசன உரை ரொம்பவே மெச்சத்தக்க, பாராட்டத்தக்க, அனைவருக்கும் ரொம்பவே சந்தோஷமான ஒரு உரையாக மாறியிருக்கின்றது. அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கின்றது.
நாங்கள் அளித்த வாக்குகள் ஒருபோதும் வீணாகாது, இவர் எப்படியாவது இலங்கையை மீட்டெடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கின்றது. அவ்வளவு சிறப்பான ஒரு உரையாக அந்த உரை மாறியிருந்தது. உங்களுக்கு தெரியும், கடந்த 2020ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு அவருடைய பதவி பிரமாணத்தின் போது ஆற்றிய உரை தமிழ் மக்கள் முஸ்லிம்களுடைய மனங்களை எவ்வளவு சிதறடித்தது, எவ்வளவு நோகடித்தது என்ற விடயம் உங்களுக்கு மறந்திருக்காது. நான் பெரும்பான்மை சிங்கள பௌத்த மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்று அவர் ஆரம்பத்திலேயே மக்களுடைய மனங்களை உடைத்து புண்படுத்தினார். இறுதியிலே அவருக்கு என்ன ஆனது என்பது உங்களுக்கு தெரியும். அதற்கு நேர் மாற்றமாக அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அக்கிராசன உரை அமைந்திருந்தது. பொதுவாக ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டு முதலாவது அவருடைய உரையின் போது அந்த அரசாங்கத்தின் கொள்கை கோட்பாடுகளை சார்ந்த உரையாகத்தான் இருக்கும். அனுரகுமார திசாநாயக்கவுடைய உரையும் கூட அப்படித்தான் அமைந்திருந்தது. ஆனால் மிகச் சுருக்கமாக தெளிவாக பல விடயங்களை உள்ளடக்கிய ஒரு உரையாக அது மாறியிருந்தது. ஆரம்பத்திலே சொல்லியிருந்தார், இந்த அரசாங்கம் மக்களுடைய பாரிய எதிர்பார்ப்புகளோடு கொண்டு வரப்பட்ட ஒரு அரசாங்கம். எனவேதான் மக்கள் பாராளுமன்ற தேர்தலிலே 3ல் 2 பெரும்பான்மையை தந்து இந்த அரசாங்கத்தை நியமித்திருக்கின்றார்கள். எனவே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு அமைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் என்பதை நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம் என்று ஆரம்பத்திலே சொல்லியிருந்தார். இனி இந்த அக்கிராசன உரையின் சிறப்பம்சமாக நான் பார்த்தது என்னவென்றால், ஏனைய ஜனாதிபதிகள் ஒரு பட்டோலையை எழுதி கொண்டு வந்து அவர்கள் வாசிப்பார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவும் கையில் ஒரு ஃபைலை வைத்திருந்தார். ஆனால் அவர் அதனை பார்த்து வாசிக்கவில்லை. அதிலே இருக்கக்கூடிய விடயங்களை உள்வாங்கியவராக தானாக பேசியது ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. அவர் அதிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை உள்வாங்கி சபையிலே இருக்கக்கூடியவர்களுடைய முகங்களை பார்த்து மிக தெளிவாக பேசியது பாராட்டக்கூடிய விடயமாக இருக்கிறது. அந்த உரையிலே உள்ளடக்கமாக இருந்த விடயங்களில் மிக முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இனி எப்போதும் இனவாதத்தை தலை தூக்க விடமாட்டேன் என்பதை காம்பீரமாக சொல்லியிருந்தார்.
අපේ රටේ දීර්ඝ කාලයක් ජනතාවගේ ප්‍රාර්ථනාවක් බවට පත් වුණු ජාතික සමගිය ගොඩනැගීමේ ඉතාමත් ප්‍රබල අවස්ථාවක් දැන් නිර්මාණය වී තිබෙනවා. අපිට දේශපාලන විවිධ මතිමතාන්තර දරන්න පුළුවන්. හැබැයි මම ඔබට එකක් වගකීමෙන් කියනවා. යලි අපේ රටේ ජාතිවාදී දේශපාලනයට ඉඩ දෙන්නේ නෑ. ඒ වගේම
இனவாதத்தை வைத்து அரசியல் செய்வதோ அல்லது இனவாதம், பிரதேசவாதம், மதவாதம் இப்படியான பிரிவினைகள் தலை தூக்க ஒருபோதும் விடமாட்டேன் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கத்திலே இனவாதம் எப்படியெல்லாம் கட்டவிழ்த்து விடப்பட்டன என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டியது கிடையாது. தடியெடுத்தவர்கள் எல்லாம் வேட்டைக்காரர்களை போன்று கோட்டாபய ராஜபக்சவுடைய எம்பிக்கள் அல்லக்கைகள் நொல்லக்கைகள் அடிவரடிகள் யார் யாருக்கு எது வேண்டுமாக இருந்தாலும் செய்யக்கூடியதாக இருந்த ஒரு பட்டு மோசமான சூழ்நிலை இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிக தெளிவாக சொன்னார், இனி எப்போதும் இனவாதம், மதவாதம், பிரதேசவாதம் இவைகளை ஒருபோதும் தலை தூக்க விடமாட்டேன் என்று ஆணித்தரமாக சொல்லியிருப்பது மக்களுக்கு மிகுந்த நம்பிக்கையை அளித்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதே போன்று அவருடைய உரையிலே இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை நான் அவதானித்தேன். பல இடங்களிலே எமது அரசாங்கம் எமது அரசாங்கம் என்று பன்மையாகத்தான் சொன்னாரே தவிர கோட்டாபய ராஜபக்சவை போன்று எனது அரசாங்கம் என்று ஒரு இடத்திலும் அவர் தம்பட்டம் அடித்துக் கொள்ளவில்லை. இரண்டாவது முக்கியமான விடயமாக சட்டத்தை பற்றி பேசியிருந்தார். சட்டம் அனைவருக்கும் சமனானது, சட்டத்திற்கு அனைவரும் கட்டுப்பட்டே ஆக வேண்டும், சட்டத்திற்கு முன்னால் நானும் விதிவிலக்கற்றவன் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். பாருங்கள்,
අපි රාජ්‍යයක් හැටියට ජනාධිපතිවරයා ලෙසත් අපේ ආණ්ඩුව ලෙසත් අපි මේ නීතියට යටත්. කිසිදු දේශපාලකයෙක් හෝ අධිකාරි බලයක් තියෙන කිසි කෙනෙක් මින්පසුව නීතියට උඩින් සිටින්නේ නෑ. හැම දෙනාම නීතියට යටත්ව සිටිය යුතුයි. ඒ වගේම
கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதிகள் எப்படியெல்லாம் சட்டத்தை கையில் எடுத்தார்கள், அவர்களுடைய எம்பிக்கள் எப்படியெல்லாம் சட்டத்தை கையில் எடுத்தார்கள், அவர்களுடைய அடிவரடிகள் ஆதரவாளர்கள் எப்படியெல்லாம் சட்டத்தை கையில் எடுத்தார்கள் என்ற விடயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எனவே மக்களுக்கு இப்போது மிகுந்த ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். இனி அனைவருக்கும் சட்டம் சமமாகத்தான் இருக்க போகிறது என்ற நம்பிக்கை வந்திருக்கும். நாங்களும் அந்த எதிர்பார்ப்போடு தான் இருக்கின்றோம்.
ඊළඟ විශේෂම ගත්තොත් ප්‍රජාතන්ත්‍රවාදය සහ නිදහස. සෑම පුරවැසියෙක්ම තමන් අදහන ආගම, තමන්ගේ භාෂාව, තමන්ගේ සංස්කෘතියෙන් අනුව හුදකලා වීමට ලක් විය යුතු නෑ. තමන් අදහන ආගම තමන්ට අතිරේක පීඩාවක් ගෙන දෙනවාය කියලා හැඟීමක් ඇති විය යුතු නෑ. තමන්ගේ සංස්කෘතිය තමන්ට අතිරේක පීඩාවක් දෙනවායයි කියලා ඇති විය යුතු නෑ. තමන් නියෝජනය කරන දේශපාලනය තමන්ට අතිරේක පීඩාවක් ගෙන දෙනවායයි කියලා හැඟීමක් ඇති විය යුතු නෑ. දේශපාලනික වෙනස්කම් වෙන්න පුළුවන්. මා කලින් කිව්වා වගේම එක් එක් ජන කණ්ඩායමට තම තමන්ගේ වූ අනන්‍යතාවයන් තියෙන්න පුළුවන්. හැබැයි නිදහස කියන එක අපි හැම දෙනාටම පොදු දෙයක්. ඒ නිසා හැම දෙනාටම බියෙන් සැකෙන් තොර ප්‍රජාතන්ත්‍රවාදී නිදහස් රාජ්‍යයක් නිර්මාණය කිරීම අපේ වගකීම. ඒ වගකීම අපි ඉටු කරන බව ඔබට අපි සහතික කරනවා.
மூன்றாவது நான் அவதானித்த முக்கியமான விடயம், சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானது என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. அவரவர் விரும்பக்கூடிய மதத்தை அவரவருக்கு பின்பற்றலாம், அவரவர் விரும்பக்கூடிய பாஷையை அவரவருக்கு பேசலாம், அவரவருக்கு எந்தெந்த விடயங்களை செய்ய தோன்றுகின்றதோ சட்டத்தின் அடிப்படையிலே அது சரியாக இருந்தால் யாருக்கும் எது வேண்டுமாக இருந்தாலும் செய்யலாம். ஒரு மதத்தை இன்னும் ஒரு மதம் சார்ந்தவர்கள் ஏளனம் செய்வது, கேவலப்படுத்துவது, இது போன்ற விடயங்கள் இனி இடமளிக்கப்பட மாட்டாது என்ற விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருந்தார். எனவே மதத்தை அடிப்படையாக கொண்ட இனவாதம், அதே போன்று மதத்தை அடிப்படையாக கொண்ட பிரச்சினைகள் இனி தலை தூக்க வாய்ப்பில்லை என்பதை மிக தெளிவாக சொல்லியிருந்தார். எனவே மக்களுக்கும் அது மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கும் என்று நான் நம்புகின்றேன். நான்காவதாக சொல்லியிருந்தார், எனக்கு வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் அனைவருக்கும் இனி நான் தான் ஜனாதிபதி. எனவே இந்த நாட்டு மக்கள் அனைவருடைய அபிலாஷைகள், நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடியவனாக நான் இருப்பேன். உங்களுக்கு தெரியும், ஒரு ஜனநாயக நாட்டிலே சிலர் எதிர்தரப்புக்கும் வாக்களிப்பார்கள், சிலர் தாங்கள் விரும்பக்கூடியவர்களுக்கும் வாக்களிப்பார்கள், முக்கியமானவர்களுக்கும் வாக்களிப்பார்கள். அதுதான் ஒரு ஜனநாயக நாட்டிலே இருக்க வேண்டிய மிக முக்கியமான தன்மை. அந்த வகையிலே எமக்கு வாக்களிக்காத ஏனையவர்களுக்கு வாக்களித்த மக்களை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம். அவர்களுடைய விடயங்கள், அவர்களுடைய அபிலாஷைகள், அவர்களுடைய தேவைகளுக்கு நாங்கள் ஏனையவர்களுக்கு எப்படியெல்லாம் முன்னுரிமை கொடுப்போமோ அதே போன்று அனைவருக்கும் சரிசமமான உரிமைகள் வழங்கப்படும் என்றும் சொன்னார்.
ලංකාවේ ආන්දෝලනයට තුඩු දී තියෙන අපරාධ විශාල ප්‍රමාණයක් තිබෙනවා. අපරාධකරුවන් කල්පනා කරනවා නම් ඒවා කාලයේ වැලිතලාවෙන් යටපත් වෙලා අවසන් කරන්න පුළුවන් කියලා ඒ නීතිය පිළිබඳ ජනතාවගේ තියෙන විශ්වාසය බිඳ වැටීම. නීතිය පිළිබඳ ජනතාවගේ විශ්වාසය තහවුරු කරන්න නම් ආන්දෝලනයට තුඩු දී තිබෙන අපරාධයන් පිළිබඳව යලි විමර්ශනය කොට වින්දිතයන්ට සාධාරණත්වයත් අපරාධකරුවන්ට දඬුවමත් ලබා දිය යුතුයි. ඒ නිසා
கடந்த காலங்களிலே சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்ட விடயங்களை தேடி குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவேன் என்பதை உறுதியாக சொல்லியிருந்தார். உங்களுக்கு தெரியும், ஈஸ்டர் தாக்குதல், அதே போன்று வசீம் தாஜுதீன் கொலை, லசந்த விக்ரமதுங்க, பிரகீத் எக்னலிகொட போன்ற ஊடகவியலாளர்கள், வெள்ளை வேன் விவகாரம், இப்படி வரலாற்றிலே மூடி மறைக்கப்பட்ட சர்ச்சைக்குள்ளான பல விடயங்கள் இருக்கின்றன. இவைகளை நாங்கள் தேடப்போகின்றோம். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே கோவிட் ஜனாசா எரிப்பு விவகாரம், இவைகள் எல்லாம் அதில் உள்ளடங்கும் சர்ச்சைக்குள்ளான விவகாரங்களை அதை நாங்கள் மீண்டும் தேடி குற்றவாளிகளை தண்டிப்போம் என்ற மிக முக்கியமான ஒரு உறுதிமொழியை வழங்கி இருக்கின்றார். தேர்தல் காலங்களிலே நாங்கள் பார்த்தோம், சிலர் சொன்னார்கள் இந்த ஈஸ்டர் தாக்குதலை தேடக்கூடிய நேரத்திலே இரும்பு வேலிகள் எல்லாம் இருக்கும், அவற்றை தாண்டி செல்ல முடியுமா என்பது கேள்வி. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவின் அக்கிராசன உரையிலே குற்றம் செய்தவர்கள் சர்ச்சைக்குள்ளான விடயங்களை நாங்கள் தேடுவோம் என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கின்றார். எனவே அநீதம் இழைக்கப்பட்டவர்களுக்கு இது மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். நிச்சயமாக எதிர்வரக்கூடிய காலங்களிலே குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். இன்னும் ஒரு அற்புதமான விடயத்தை ஞாபகப்படுத்தி இருந்தார். நானும் என்னுடைய அரசாங்கமும் மக்களுக்கும் பாராளுமன்றத்திற்கும் இடையிலே இருக்கக்கூடிய தொடர்பை இன்னும் வலுப்படுத்துவோமே தவிர அந்த தொடர்பு இல்லாமலாவதற்கான எந்த வேலை திட்டங்களையும் செய்ய மாட்டோம். மக்கள் எப்போதுமே பாராளுமன்றத்தோடு தொடர்பாக இருக்க வேண்டும். அதாவது மக்கள் எம்பிக்களோடு தொடர்பாக இருக்க வேண்டும் என்பதை தான் அவர் அங்கே சொல்லியிருந்தார். இந்த விடயத்திலே அவர் இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தி இருந்தார். சமயம் ரீதியாக, கலாசார ரீதியாக நாங்கள் மாறுபட்டிருந்தாலும், மொழி ரீதியாக நாங்கள் வெவ்வேறான மொழிகளை பேசினாலும், ஒரே ஒரு குறிக்கோளுக்காக வேண்டி இந்த மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எமக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த முக்கியமான தருணத்தை நாங்கள் மறக்காமல் அவற்றை பாதுகாப்போம் என்ற ஒரு விடயத்தையும் அனுரகுமார திசாநாயக்க இன்றைய அக்கிராசன உரையிலே சொல்லியிருந்தார். அத்தோடு இன்னும் பல விடயங்கள், இந்த நாட்டை எப்படியெல்லாம் கட்டியெழுப்ப போகின்றோம் என்ற விடயம், அதே போன்று அரச உத்தியோகத்தர்களுடைய விவகாரம், பல விடயங்களை பேசியிருந்தார். எனக்கு பிடித்தமான மிக முக்கியமான விடயங்களை மாத்திரமே நான் ஞாபகப்படுத்தி இருந்தேன். அந்த உரைக்கு பின்னால் அவர் தன்னுடைய கையிலே இருந்த ஃபைலை ஒப்படைத்து விட்டு சபையிலே இருந்த அனைத்து எம்பிக்களுக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு சென்ற அந்த காட்சி ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர், கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஏதோ சொல்வதற்கு எத்தனித்தார். ஜனாதிபதியும் அதற்கு ஏதோ பதிலளித்தது எமக்கு திரையிலே காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் என்ன விடயம் என்பது தெரியாது. அப்படியே நடந்து செல்லக்கூடிய நேரத்திலே கடந்த பாராளுமன்றத்திலே அனுரகுமார திசாநாயக்கவை அதிகமாக கேவலப்படுத்திய நாமல் ராஜபக்ஷ தரப்பு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மூவர் தான் இருக்கின்றீர்கள், மூவர் மூவர் என்று சியட்ட துணை சியட்ட துணை என்று அதிகமாக சொன்னவர்கள் இன்று சியட்ட துணாக் வேளா 100க்கு மூவர் அந்த இடத்திலே அமரக்கூடிய நேரத்திலே அனுரகுமார திசாநாயக்க வணக்கம் சொல்லிவிட்டு அந்த இடத்திலே இருந்து நகர்ந்து சென்றது பலருடைய பார்வையையும் பலருடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். இப்படி 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு ஆரவாரம் இல்லாமல் ஆடம்பரம் இல்லாமல் எளிமையாக நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த நிகழ்வு மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை வழங்கி இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் இரண்டாவது இடம் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு. இந்த பாராளுமன்றம் கல்விமான்களாலும் புத்திஜீவிகளாலும் நிரப்பப்பட்டிருக்கின்றது என்று பலரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே வைத்தியர் அர்ச்சுனா இந்த பாராளுமன்றத்திலே பேசு பொருளாக மாறப்போகிறார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய முதலாவது நாளிலேயே எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தை பிடித்துக் கொண்டு அவர் போட்ட லைவ் வீடியோ, அதே போன்று தங்கம் எங்கே தங்கம் எங்கே என்று தங்கத்தை தேடிக்கொண்டு அவர் போட்ட லைவ் வீடியோ, இப்படியான வீடியோக்கள் ஏன் யாழ் மாவட்ட மக்கள் இப்படியான ஒருவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்பினார்கள் என்ற கேள்வியை மீண்டும் ஒரு முறை கேட்க வைத்திருக்கின்றது. எனவே இம்முறை பாராளுமன்றத்திலே வைத்தியர் அர்ச்சுனா பிரதான பேசு பொருளாக இருக்க போகிறார். சர்வதேச மக்களுக்கு நகைச்சுவையை உண்டாக்கக்கூடியவராக, நகைச்சுவையாளராக வைத்தியர் அர்ச்சுனா இருப்பாரோ என்பது கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அவர் அதனை தவிர்த்துவிட்டு மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை சீரியஸாக பேசுவாராக இருந்தால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய பாராளுமன்றத்திலே வைத்தியர் அர்ச்சுனாவின் ரகலைகள் இதோ பாருங்கள்.
இது வந்து அது சஜித் பிரேமதாசாண்ட கதிரையா அது எழும்பட்டுமா உண்டு. நான் சொன்னேன் இங்கே எழுதியிருக்காண்டு.
මට හතර පස් පාරක් කියන්න බෑනේ.
විපක්ෂ නායකතුමා
මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහින්දාගන්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්වන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ. සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මුකුත් කරන්න බෑ. உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்க வந்து சபாநாயகர் இருப்பார். நானும் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழர்ன்றதுக்கு ஒரு வெற்றி. இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி கேட்கிறேன். ஒரு ஆளால் எப்படி ஏழும் அப்போ இப்படி லைவுக்கு வர நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா. தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்ட்டாங்க. சாணக்கியன் அங்கே சாணக்கியன் காலையில்.
இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியின் இறுதியாக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். அதாவது கடந்த 2-3 நாட்களாக சமூக வலைத்தளங்களிலே மிகப்பெரிய வாத விவாதமாக இருந்த ஒரு விடயம்தான் முஸ்லிம்களுக்கு ஏன் அமைச்சு பதவிகள் வழங்கப்படவில்லை என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி. எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள், அதே போன்று NPPக்கு வாக்களித்த மக்கள், இப்படி பலரும் இந்த வினாவை தொடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் பிரதி சபாநாயகராக வைத்தியர் ரிஸ்வி சாலி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று இன்று மாலை வேளையிலே பிரதி அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த பதவியிலே பாராளுமன்றத்திலே முதலாவது மௌலவியாக அஷேக் முனீர் முலஃபர் அவர்கள் பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார். இதுதான் இலங்கை வரலாற்றிலே ஒரு மௌலவி பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய முதல் சந்தர்ப்பம் என்று நான் கருதுகின்றேன். மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன், வரலாற்றை நான் தேடி பார்த்தேன். ஒரே ஒரு மௌலவி முதல் தடவையாக பாராளுமன்றம் சென்றிருந்தார். அது முனீர் முலஃபராகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு புலப்பட்டது. அத்தோடு அவருக்கு பிரதி அமைச்சு பதவியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமான செய்திகளோடு இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் இருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.